வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். உடம்புல அரிப்பு, அலர்ஜினால அரிப்பு, உடம்புல ஊறல் இருக்கு, அப்படியே ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்கு, சொரியிற மாதிரி ஃபீல் இருக்கு, இப்படிலாம் நிறைய சொல்றாங்கல்ல. அது உடம்புல எந்த பகுதியா இருந்தாலும் சரி, தலையிலிருந்து கால் வரைக்கும், முதுகுல இருந்து வயிறு, எந்த பகுதியா இருந்தாலும், அந்த ஆண் பெண் உறுப்பு இருக்குல்லையே அந்த பகுதியா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலும் அந்த அரிப்பை உடனே குறைக்கிறதுக்கான மூலிகை மருந்து மக்கள் மருத்துவத்துல இருக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி நூறு நூறு எம்எல் பேக்கா இருக்கும். அந்த எண்ணெயை வந்து நல்லா எடுத்து உடம்புல தேய்ச்சிக்கணும். எங்க பாதிப்பு இருக்கோ தேய்ச்சிக்கணும். கொஞ்ச நேரம் துணிப்படாம வச்சுக்கணும். அது குறிப்பா இரவு நேரத்துல தேய்ச்சி படுத்தா ரொம்ப நல்லது. இல்ல சார் நான் பகல்லையும் தேய்க்கலாம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை கூட தேய்க்க முடியும். சரி, மருந்து மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் வருது, மத்த காரணம் விடுங்க, நிறைய மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க அரிப்பு அதிகமாயிருது, அவங்க பயன்படுத்தலாமா? ஆங்கில மருந்து எடுக்கிறவங்கனாலும் கண்டிப்பா பயன்படுத்தலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க எக்ஸ்டர்னல் தான், இன்டர்னல் நம்ம சாப்பிடுற ஐட்டம் கிடையாது, வெளியில தேய்க்கிறது தான். அப்ப இந்த அரிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சில பேர் இந்த அரிப்புனாலேயே சொரிஞ்சு சொரிஞ்சு கையில காலில் எங்கேயோ சொரிஞ்சு பார்த்தா புண்ணாகி அது ஒரு புது வியாதியா ஸ்டார்ட் ஆயிருது. அப்ப நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின் வெளியே போக முயற்சி பண்ணுது. அந்த நேரத்துல அரிப்பு வரும்போது நம்மளால பொறுத்துக்க முடியாது. ஆனா இந்த மாதிரி எண்ணெயை வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கும் போது அந்த டாக்ஸின் கொஞ்சம் கொஞ்சமா போய் நம்ம சரியாக ஆரம்பிச்சிடும். நீங்க உடல்ல வேற ஏதோ பிரச்சனைக்கு மருந்து எடுத்துப்பீங்க, அந்த ஒரு நச்சுகளா கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்கான விஷயம் தான். சிறுவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க.